இரத்த சோகை ஏற்படுவதற்கும், சமீப காலமாக பரவி இருக்கக்கூடிய டெங்குவால் ஏற்படுகின்ற தட்டை அணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடுக்கும், ஏன் அதைவிட முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த குறைபாடுகள் நோய்களுக்கும் மண்ணீரல் ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவு காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறதுல நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? மண்ணீரல் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க நமக்கு உதவி செய்யக்கூடிய உணவுகள் பற்றி இந்த நிகழ்ச்சியில பார்ப்போமா?
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், காற்று, தூக்கம், உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், இந்த எட்டு தூண்கள் உடலுடைய ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, அன்றைக்கு சமூக விழிப்புணர்ச்சிக்கும், அதைவிட முக்கியமாக நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய ஆயுளுக்கும், தீர்க்க முடியாத நோயால் நாம் அவதிப்பட வேண்டிய நிலை வந்தாலும் கூட அந்த நோயிலிருந்து முழுமையான விடுதலை பெறுவதற்கும், நோயுடைய சிரமங்களை குறைத்து கொள்வதற்கும் இயற்கை மருத்துவம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அடிப்படை சித்தாந்தங்கள் தான் இந்த எட்டு தூண்கள்னு சொல்லுவோம். அதில் முதலில் நாம் பார்ப்பது உணவு. உணவே மருந்து. இன்றைக்கு ஒரு நோயால் நாம் பாதிக்கப்படும் போது மருத்துவமனைக்கு சென்று மருந்துகள், அறுவை சிகிச்சைகள், நிறைய விஷயங்கள் நமக்கு பரிந்துரைக்கப்பட்டாலும் கூட உணவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்முடைய கவனம் முப்பது, நாற்பது, ஐம்பது சதவீதம் இருக்குமேயானால் நோய் வேகமாக குணமாகிறது மட்டுமல்ல, நோய்க்காக ஆயுட்காலம் முழுவதும் மருந்துகள் எடுக்க வேண்டிய நிலை நிச்சயமாக நமக்கு ஏற்படாதுன்னு தான் சொல்லணும். அந்த வகையில உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய உணவுகளை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மண்ணீரல் பலப்பட நாம் சாப்பிட வேண்டிய உறுப்புகள் என்னங்கிறத பார்ப்போம். மண்ணீரல் உடல்ல ரொம்ப முக்கியமான உறுப்பு. ஏன் தெரியுமா? ரிசர்வாயர்னு சொல்லுவோம். எப்படி நமக்கு தண்ணீர் தேவை என்றால் அணைகளை கட்டி வைத்து தண்ணீரை நிரப்பி தேவைக்கு நாம் அந்த தண்ணீரை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுகிறோமோ இருக்கிறோமோ, அதுபோல நம்முடைய ரத்தம் உடல்ல ஒரு இரத்த கசிவு ஏற்படும் போதும், விபத்துகள் ஏற்படும் போதும், அறுவை சிகிச்சைகள் ஏற்படும் போதும் இந்த இரத்த உற்பத்தி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு அவசர கதிக்கு தேவையான இரத்த அணுக்களை சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான் மண்ணீரல். மண்ணீரலுடைய செயல்பாடுகள்னு சொல்லும்போது உடல்ல இருக்கக்கூடிய இரத்தத்தில் இருக்கக்கூடிய புதிய அணுக்களை உருவாக்குகின்ற ஒரு பலத்தையும், பழைய அணுக்களில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தை உறிஞ்செடுத்து மீண்டும் எலும்பு மஜ்ஜைக்கு அனுப்பி எலும்பு மஜ்ஜை உருவாக்கக்கூடிய அணுக்களுக்கு தேவையான சக்தியை கொடுப்பதும், வெள்ளை அணுக்களுடைய உற்பத்திகளை கண்காணிப்பதும் மேம்படுத்துவதும், தட்டை அணுக்கள்னு சொல்லக்கூடிய பிளேட்லெட்ஸுடைய ப்ரொடக்ஷன் மற்றும் அந்த அணுக்கள் இறந்து போகும்போது அதை கழிவாக வெளியேற்றுவதும், உடலுக்கு இரண்டாவது பாதுகாப்பு அரணாக உடலுடைய லிம்பாட்டிக் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய நிணநீர் மண்டலங்கள் சரியாக வேலை செய்யாமல் போகும்போது இரண்டாவது அரணாக இருந்து உடலை காப்பாற்றுவதும் இந்த மண்ணீரல் தான். உடல்ல மண்ணீரல் இல்லைன்னா இரத்த அணுக்களுடைய உற்பத்தியிலிருந்து தட்டை அணுக்களுடைய உற்பத்தி வரை ஒரு பக்கம் உற்பத்தி ஆயிட்டே இருந்தா போதுமா? இறந்த திசுக்களும் வெளியில போகணுமே. அதற்கும் இந்த மண்ணீரல் மிக தேவையான ஒரு உறுப்புன்னு தான் சொல்லணும். எப்படி ஈரல் ஆரோக்கியம் நமக்கு முக்கியமோ, கணைய ஆரோக்கியம் முக்கியமோ, அதுபோல மண்ணீரல் ஆரோக்கியம் மிக மிக முக்கியம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மண்ணீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய உணவுகள் அப்படின்னு வரும்போது பாரம்பரிய அரிசி வகைகளில் சாமை அரிசி, வரகு அரிசி, குதிரைவாலி அரிசி, இது மூன்றுமே மிகப்பெரிய ஒரு உணவுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மூன்று அரிசிகளையும் உணவாக நாம் சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய மண்ணீரலுடைய செயல்பாடு தூண்டப்படுவதை பார்க்க முடியும். பொதுவாக ஒரு நோய்க்காகத்தான் ஒரு மருந்து சாப்பிடணும், ஒரு உணவு சாப்பிடணும், ஒரு பத்தியம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆரோக்கிய வாழ்வுக்காக நாம் அனைவருமே உணவைத்தான் நாட வேண்டிய ஒரு சூழல். உணவுதான் மருந்து அப்படிங்கிற ஒரு கொள்கை, அதை நாம் கெட்டி பிடித்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் சாமை அரிசி, தினை அரிசி, குதிரைவாலி அரிசி இன்றைக்கு மண்ணீரல் ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இரத்த சோகை ஏற்பட்டு விட்டது, தட்டை அணுக்களுடைய குறைபாடு ஏற்பட்டு விட்டது, உடனே போய் அதற்கான மருந்துகளையும் மாத்திரைகளையும் சாப்பிடுவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உணவுல இந்த அரிசி வகைகளை சேர்க்க முடியுமான்னு பாருங்க. அதுவே ஒரு மருந்தாக செயல்பட்டு மண்ணீரல் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க நமக்கு உதவுவதை பார்க்க முடியும். ராகி, கேழ்வரகுன்னு சொல்லக்கூடிய அந்த ராகி மண்ணீரலுக்கு ஒரு மிகச்சிறந்த உணவு. பொதுவாக கிராமங்களில் நாம் பார்க்கும்போது நகரங்களை காட்டிலும் கிராமங்களில் இரத்த சோகையுடைய தாக்கமும் இரத்த மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்களுடைய தாக்கமும் ஒரு காலத்தில் மிக குறைவாக இருந்ததற்கான பெரிய காரணம் கேழ்வரகில் செய்யக்கூடிய கூழையோ கஞ்சியையோ ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது சாப்பிடுகின்ற வழக்கம் இன்றைக்கும் கிராமங்களில் இருக்கிறதா. சக்கரை நோய் வந்தால் மட்டும், உடம்பு எடை குறையணும்னா மட்டும், உடம்புல கொழுப்பு குறையணும்னா மட்டும்தான் இன்றைக்கு நகரங்களில் இருக்கக்கூடியவர்கள் நாம் கேழ்வரகு உணவுகளை நாடுறோம்.
ஆனால் கிராமங்களில் வயலில் வேலை செய்யும் போதும் மற்ற அதிகமான கோடை காலங்களில் வேலை செய்யும் போதும் உடல் குளிர்ச்சிக்காகவும் அதே நேரத்தில் அந்த உணவு வயிற்றில் நீண்ட நேரம் இருந்து மீண்டும் மீண்டும் பசித்தன்மை ஏற்படாமல் இருப்பதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற மிகச்சிறந்த அரு மருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேழ்வரகு தான். ஸோ கேழ்வரகு மண்ணீரல் ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்த மருந்து. மண்ணீரல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, இரத்த சிவப்பணுக்கள், இரத்த வெள்ளை அணுக்கள், இரத்த தட்டை அணுக்கள், உடல்ல இருக்கக்கூடிய நிணநீர் மண்டலம், இந்த நான்கு விஷயங்களும் சீராக வைத்துக் கொள்வதற்கான உறுப்பு மண்ணீரலாக இருக்கிறதுனால மண்ணீரலுக்கு பலம் கொடுக்கக்கூடிய இந்த உணவு இந்த நான்கு விஷயங்களுக்கும் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்து அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கோதுமை மண்ணீரலுக்கு மிகச்சிறந்த உணவு. நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? கோதுமையை நாம் உணவாக சாப்பிட ஆரம்பிக்கும் போது அது மாவாக அரைத்து ஒரு தோசையாகவோ களியாகவோ கோதுமை அரிசியில் செய்யக்கூடிய உப்புமாவாகவோ நாம் சாப்பிடும்போது கூட மண்ணீரல் ஆரோக்கியம் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். அரைக்கீரையும் முருங்கைக்கீரையும் இன்றைக்கு மண்ணீரலுக்கு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். ஈரல் நோயால் ஒரு மனிதன் பாதிக்கப்படும் போது, ஈரலுடைய செயல்பாடு மிக குறைந்து போயிருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும்போது ஈரல் ஆரோக்கியத்தையும் மண்ணீரல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த நமக்கு உதவி செய்கின்ற ஒரு சுலபமான, அதே நேரத்தில் அடிக்கடி குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற காய்ச்சல், அடிக்கடி மருந்துகள் சாப்பிடக்கூடிய நிலை, ஒரு ஆன்டிபயோட்டிக் சார்ந்த மருந்துகள் சாப்பிடக்கூடிய நிலையில் இருந்தாலும் கூட அரைக்கீரையையும் முருங்கைக்கீரையையும் அந்த குழந்தைக்கு வாரத்திற்கு ஒரு முறை இரண்டு முறை நம்மால் கொடுக்க முடியும்னா இந்த மண்ணீரல் ஆரோக்கியம் மேம்படுவதாலேயே நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் சீராகி அந்த குழந்தைகளுக்கு இந்த நோய்கள் வருவது குறைவதை பார்க்கலாம். குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு அறுபது வயது எழுபது வயதுக்கு மேலே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள் அனைவருக்குமே இந்த அரைக்கீரை மற்றும் சிறுகீரை மிகப்பெரிய உணவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவல், சாதாரண அவல், அந்த காலத்துலலாம் நாங்கள்லாம் வீட்டுக்கு மாலை நேரங்களில் குழந்தைகளாக இருக்கும்போது வரும்போது பசிக்கின்ற நேரத்தில் மாலை சிற்றுண்டியாக சிறப்பு பள்ளிக்கூடம் டியூஷன் போகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மாலை சிற்றுண்டி என்ன தெரியுமா? அவல் தான். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தேங்காய் துருவலை போட்டு பால் இட்டு நாட்டு சர்க்கரை போட்டு கொடுக்கக்கூடிய அவல் தான் அவ்வளவு சிறப்பான ஒரு உணவு. நம்ம கர்நாடகா மாநிலம் போகிறோம்னா நம்ம ஊரில் எப்படி இட்லி தோசையெல்லாம் கிடைக்குதோ அங்கே உள்ள கிராமங்களில் போகும்போது இட்லி தோசைலாம் கிடைக்காது, அவல் உப்புமா தான் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு அவலை இன்றும் தினசரி உணவில் வைத்திருக்கக்கூடிய கலாச்சாரங்கள் நிறைய இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவல் மண்ணீரலை பலப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு உணவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பப்பாளி பழம் இன்றைக்கு ஈரல் பித்தப்பைக்கு மட்டுமல்ல மண்ணீரலுக்கும் பப்பாளி பழம் மிகச்சிறந்த ஒரு உணவு.
பப்பாளியை முறையாக நாம் உணவாக உட்கொள்ளும் போது, குழந்தைகளாக இருந்தால் ஒரு நாளைக்கு இருபத்தைந்து கிராம் கொடுங்க, பெரியவர்களாக இருந்தால் ஒரு நாளைக்கு ஐம்பது கிராம் சாப்பிடுங்க. காலை சிற்றுண்டி சாப்பிடும்போது ஒரு துண்டு பப்பாளி அதோடு சேர்த்து நம்ம சாப்பிட்டாலே உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைப்பது மட்டுமல்ல, உடலுடைய ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய தைராய்டு, இதயம், நுரையீரல், மண்ணீரல், ஈரல் இவை அனைத்துக்கும் பெரிய பலம் கிடைத்து விடுவதை நம்ம பார்க்க முடியும். பப்பாளி நம்ம நாட்டுக்கே, நம்முடைய தமிழ் பூமிக்கே கிடைத்த வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இந்த பப்பாளி பழத்தை உணவில் சேர்க்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பப்பாளியை போன்றே மாதுளை பழம் இந்த மண்ணீரலுக்கான மிகச்சிறந்த ஒரு உணவு. மாதுளை இதயத்திற்கான சிறப்பு உணவு அப்படிங்கிறது ஒரு விஷயம். இரத்த உற்பத்தி சீராக இருந்தால் மட்டும்தானே இரத்த ஓட்டத்திற்கான உறுப்புகளும் இரத்த குழாய்களும் நம்முடைய இயக்கமும் பலமாக இருக்கும். அந்த வகையில் இரத்த ஓட்டத்தை தூண்டக்கூடிய மட்டுமல்ல, இரத்த உற்பத்தியையும் இரத்த உற்பத்திக்கான உறுப்புகளையும் பலப்படுத்தக்கூடிய சக்தி மாதுளை பழத்துக்கு உண்டு. அதனால தான் மாதுளையை தினசரி உணவாக சாப்பிடுங்கள் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப சொல்லுறோம். நாட்டு மாதுளை பழம்னு சொல்லக்கூடிய துவர்ப்பு இருக்கக்கூடிய விதை இருக்கக்கூடிய மாதுளை உணவுகளை நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளவு அழகாக உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு நிறைய பெண் குழந்தைகளுக்கு கருமுட்டை பை நீர்க்கட்டிகளும் மாதவிலக்கில் ஏற்படுகின்ற கோளாறுகளும் தடுக்க முடியாத விஷயமாக இருக்கிறத பார்க்கிறோம். மருந்துகளோ மாத்திரைகளோ நிறைய விஷயங்களை சாப்பிடக்கூடிய ஒரு நிலையில் இருந்தாலும் கூட மாதுளை பழத்தை தினசரி அந்த குழந்தைகளுக்கு ஒரு இருபத்தைந்து கிராம் ஐம்பது கிராம் அல்லது வீட்டில் தயிர் சாதம் அல்லது மோர் சாதம் சாப்பிடும்போது அதிலேயே சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு சிறு மாற்றத்தை செய்து பாருங்களேன். குழந்தைகளுடைய ஆரோக்கியம், இரும்பு சத்துடைய உற்பத்தி, இறந்த அணுக்களில் இருக்கக்கூடிய இரும்பு சத்துக்கள் மீண்டும் உடலுக்குள் உறிஞ்சப்படும் போது அடிக்கடி ஏற்படுகின்ற சிரமமற்று நம்ம இருக்கிறத பார்க்க முடியும். நம்ம தமிழ்நாட்டுடைய பாரம்பரிய உணவுன்னு சொல்லக்கூடிய கொய்யா காய் மற்றும் கொய்யா பழம் இந்த மண்ணீரல் உறுப்பை பலப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். பொதுவாக என்னுடைய பிராக்டிஸில் நான் நிறைய பேருக்கு அட்வைஸ் செய்யும்போது பத்து ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு கொய்யாக்காய் சாப்பிட்றதும் ஒன்று தாங்கிறத திருப்பி திருப்பி வலியுறுத்துவேன். வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் விலை மலிவாகவும் எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடிய பழங்களில் கொய்யா ரொம்ப முக்கியமானது. ஒரே ஒரு கொய்யாக்காயை தினசரி உணவில் சேர்க்கின்ற, பழமாக இல்லாமல் துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய காயாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம். ஆரஞ்சு பழம், மாம்பழம், சீத்தாப்பழம், ஏன் வாழைப்பழம் கூட மண்ணீரலுக்கு மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். சுக்கு, கருவேப்பிலை, கொத்துமல்லி, இஞ்சி இவை அனைத்துமே மண்ணீரல் ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்த மருந்துகள். பொதுவாக வேப்ப மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இலையும், தளிராக குறும் தளிராக இருக்கக்கூடிய இலையும், மஞ்சளும் மிளகும் இன்றைக்கு மண்ணீரல் ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்த மருந்து.
ஒரு பத்து வேப்ப இலை எடுத்துங்க, அது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் மஞ்சள், நன்றாக அரைத்து எடுத்த விழுதாக இருந்தாலும் சரி அல்லது பொடியாக இருந்தாலும் சரி, அது கூட ஒரு ஐந்து மிளகு, இவை அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து அரைத்து ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு அல்லது ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுகின்ற ஒரு முயற்சி. குறைந்தது மூன்று மண்டலங்கள் நூற்றி முப்பது நாற்பது நாட்கள் தொடர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு முயற்சி. உங்களோட மண்ணீரல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய இரத்த உற்பத்தி வரை பெரியதாக மாறிவிடுவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளிலிருந்து வயது ஆன பெண்கள் வரை இந்த மஞ்சள், வேப்பிலை, மிளகு சேர்த்த இந்த ஒரு கலவையை ஒரு உணவாக சாப்பிட்டாலே மண்ணீரல், இரத்தம் சம்பந்தப்பட்ட இரத்த மண்டல நோய்கள் அனைத்துமே தீர்ந்து போறதை பார்க்க முடியும். இந்த மண்ணீரல் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க நாம் உண்ணக்கூடிய உணவே மருந்தாக இருக்கும்போது அதை புரிந்து அறிந்து அதை நாம் பின்பற்றும் போது நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் வாரம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை திருவள்ளூரிலும், இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்பத்தூரிலும், இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், முப்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், முப்பத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebashin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.